Hi friends, இன்னைக்கு நடக்கிற CSK விஸ் ஆர்சிபி மேட்சை பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கி வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா நம்ம ஆர்சிபி வந்து போன வருஷம் சிஎஸ்கே பீட் பண்ணாங்க மே பதினெட்டாம் தேதி. அதுக்கு ஒரு ரீவேஞ்சாக தான் இந்த வட்டம் இருக்க போகுது. இன்றைக்கி மார்ச் இருபத்தெட்டாம் தேதி ஒரு சம்பவம் இருக்க போகுது. ஏன்னா எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் தட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு ஆர்சிபி ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஒரு ரெட் கார்ட்டை போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மேட்ச் வந்து ஒரு பயங்கர ஒரு சம்பவம் பண்ண போகுது. ஏன்னா எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மும்பையை போட்டு தள்ளிட்டு சென்னை வந்து ஒரு கம்பீரமாக இருக்காங்க. அடுத்து ஆர்சிபியை போட்டு தள்ளுமா, அதுதான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து கிங் விஸ் தலை அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இல்லை சாரி, தலை விஸ் கிங் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி மேட்ச்சு எல்லாரும் ஒரு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு சம்பவம் இருக்குது. ஆர்சிபியை வந்து பொட்டலம் போடுமா சிஎஸ்கே, எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சம்பவம் இருக்குது இன்றைக்கி சேப்பாக்கத்தில்.